தலை நடித்த பெரிய ஹிட்டு. அந்த படத்தை இயக்குனர் விஷ்ணுவர்தன் இப்போ ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூவில் வந்து ஒரு விஷயம் சொல்லியிருந்தார். அதை பற்றி தான் சோஷியல் மீடியாவில் ரஜினி ஃபேன்ஸ் எல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. நம்ம அவர் பேசுனதுனால நம்ம அதை பற்றி பேச போகிறோம். அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, Billa ரஜினி சார் நடித்து Billa ரிலீஸ் ஆன சமயத்தில் பெருசாக போகல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். ஓகே, அவர் ஏன் அப்படி சொன்னார்னு தெரியல. ஆக்சுவலி ரிலீஸ் ஆன சமயத்தில் படம் தாறுமாறு ஹிட்டு, பெரிய ஹிட்டு. இன்ஃபேக்ட் தலைவர் கெரியர்லேயே ஒரு பெரிய டேர்னிங் பாயிண்ட் Billa திரைப்படம். அவரை வந்து ஹீரோவாக, ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக பாதையை மாற்றி விட்டது Billa தான். ஏன்னா Billa ஹிட்டுக்கு அப்புறம் தான், அந்த மேசிவ் ஹிட்டுக்கு அப்புறம் தான் பாலாஜி சார் வந்து தீ படத்தை ரீமேக் பண்ணுறாரு. அதுக்கப்புறம் தான் முரட்டுக்காளை வருது. ஸோ தலைவர் வந்து ஹீரோவாக நடிக்க ஆரம்பித்ததுக்கப்புறமா Billa வந்து அவர் ஒரு பெரிய ஆக்ஷன் ஹீரோவாக திருப்பி விட்டுச்சு. இன்ஃபேக்ட் ஒரு சூப்பர் ஸ்டாராக அவரை வந்து எல்லோரும் முன்னாலேயும் கொண்டு போய் நிப்பாட்டுச்சுன்னு சொல்லலாம். சூப்பர் ஸ்டார் அப்படிங்கிற அடைமொழியை இதுக்கு முன்னாலே பைரவி திரைப்படத்தில் சென்னையில் ப்ரொமோஷனில் நம்ம தானு சார் போட்டார். பட் ஓகே, ஆனால் ஃபேன்ஸை பொறுத்த வரைக்கும் அவர் திரையில் ஒரு பெரிய ஸ்டாராக, ஒரு ஆக்ஷன் ஒரு ஹீரோவாக பெரிய லெவலில் உருவெடுத்தது வந்து Billa திரைப்படம். அதுக்கு முன்னால் வரைக்கும் தமிழ் சினிமாவில் டான் அப்படிங்கிற கதாபாத்திரத்தில் யாருமே நடிக்கலை. எம்ஜிஆர் சாரும் சிவாஜி சாரும் எத்தனையோ கதாபாத்திரங்கள் பண்ணியிருந்தாலும், பட் இந்த டான் கேரக்டர் புதுசு, ஈவன் ஹிந்திக்கே புதுசு தான். அப்போ அங்கிருந்த ரைட்டர்ஸ் வந்து புதுசாக எழுதுனாங்க, அமீர்ஜி நடித்தார், அது பெரிய ஹிட்டு. ஸோ பாலிவுட்லேயும் டான் அப்படிங்கிற கதாபாத்திரம் அங்கே புதுசு தான். ஸோ அதுக்கப்புறமா அதை தமிழில் அடாப்ட் பண்ணி, ஐ மீன் அதை ரீமேக் பண்ணும்போது தமிழுக்கும் புதுசாக இருந்துச்சு. ஸோ நான் ஏன் சொல்லேன்னா, அந்த சக்ஸஸ், அந்த தான் கதாபாத்திரம், அந்த டபுள் ஆக்ட் ரோலு, அப்போ இருக்க எங்கள் ஜென்ரேஷன் யாருமே டபுள் ஆக்ட் பண்ணவே இல்லை. எம்ஜிஆர் அவர்களும் சிவாஜி அவர்களும் தான் நிறையா டபுள் ஆக்ட், ஐ மீன் அந்த மாதிரி டபுள் ரோல் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் அந்த எங்கள் ஜென்ரேஷன் யாருமே டபுள் ஆக்ட் தொடவே இல்லை. பட் தலைவருக்கு ஒரு தான் கதாபாத்திரம் ப்ளஸ் டபுள் ஆக்ட் அப்படின்னு சொல்லி ரெண்டுமே சேர்ந்து பில்லாவாக ஒரு பெரிய ஹிட், மேசிவ் ஹிட்.